அடிக்கடி ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் சாப்பிட்டா kidney பாதிக்குமா அப்படின்னா, kidney மட்டும் பாதிக்காது. ஓவர் டோஸ் சாப்பிட்டாலோ, டேட் எக்ஸ்பைரியான மருந்துகளை சாப்பிட்டாலோ, அந்த ஆன்டிபயோட்டிக்கு நெஃப்ரோடாக்சிசிட்டி, kidney டாக்ஸிசிட்டி இருந்ததுன்னா சீக்கிரம் பாதிக்கும். இந்த டயப்பர் சேஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி குழந்தைங்க மோஷன் போன பிற்பாடு மோஷன் போன ஏரியாவை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. யூஸ்வலாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு வர பாக்டீரியா வர்றதுக்கு சோர்ஸே வந்து இந்த மோஷனில் வர்ற பாக்டீரியா. அது ஆனால் ஒரு முறை கல் வந்தவங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே கல் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை கல் வந்தாலும் நம்ம ஏன் கல் வந்தது, இது வெளியிருந்து வந்ததா, உடம்புலேயே வந்ததா, என்ன வகையான கல் வந்தது, சாப்பாட்டில் மிஸ்டேக்கா? ஹலோ, நான் doctor Soundararajan, nephrologist. Nephrologist and யூராலஜிஸ்ட்டுங்கிறது எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் பண்ணுற டேர்ம் இது. அதாவது medical management and medical diagnosis and medical aspects of kidney disease nephrology. யூராலஜிங்கிறது surgical aspects of kidney disease. அடிக்கடி ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் சாப்பிட்டா kidney பாதிக்குமா அப்படின்னா, அடிக்கடி ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றது நல்ல பழக்கம் இல்லை. kidney மட்டும் பாதிக்காது. ஓவர் டோஸ் சாப்பிட்டாலோ, டேட் எக்ஸ்பைரியான மருந்துகளை சாப்பிட்டாலோ, அந்த ஆன்டிபயோட்டிக்கு நெஃப்ரோடாக்சிசிட்டி, kidney டாக்ஸிசிட்டி இருந்ததுன்னா சீக்கிரம் பாதிக்கும். சில மருந்துகளுக்கு லிவர் டாக்ஸிசிட்டி இருக்கும். குறிப்பாக வந்து இந்த கிட்னியை பாதிக்கிற ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் என்னென்னா, ஒரு குரூப் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்குது, அமினோகிளைகோசைட்ஸ்னு சொல்லுவோம். அதை பார்த்தா kidney பாதிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு. எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப உலகமே இன்றைக்கி கவலைப்பட்டுருக்கிற என்ன விஷயம்னா, உலகம் முழுவதும் பரவி வருகின்ற மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா. எல்லா மருந்துகளும் கேட்காது. இன்றைக்கி வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிற மருந்துகள் இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா மருந்துகளுக்கும் மீறி வளர்கின்ற பாக்டீரியாக்கள். இதை வந்து ஆன்டிபயோட்டிக்கோட தத்துவமே வந்து set a thief to catch a thief. அதாவது ஒரு திருடனை பிடிப்பதற்கு இன்னொரு திருடனை அனுப்புவது போல தான். இப்போ திருடனே வந்து நிறைய திருடி நிறைய திருடர்கள் அதிகமாயிட்டா ஆன்டிபயோட்டிக் யூஸ்லெஸ்ஸாக போயிடும். அது போல தான் வந்து இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி உலகம் முழுவதும் எல்லோரும் நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்க விஷயம். அதனால் அது மருத்துவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மருந்து கடைகளை தானாக ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்குற டாக்டர், மருந்து கடை உரிமையாளர்களுக்கும் நம்ம சொல்லுவது, ஆன்டிபயோட்டிக் யூசேஜை ஸ்ட்ரிக்ட்லி மானிட்டர் பண்ணி limited antibiotic, appropriate dose of antibiotic, appropriate duration of antibiotic use பண்ணுறது தான் அட்வைசபிள். சர்க்கரை பேஷண்ட்ஸுக்கு kidney பாதிப்பு ரொம்ப ரொம்ப காமன். சர்க்கரைங்கிறது எல்லா உறுப்புகளையும் பாதிக்கிறது. குறிப்பாக சிறுநீர், kidney, heart, eyes, nervous system, blood vessels, இதை தான் பாதிக்கும். இந்த கிட்னியை பாதிக்கிறது என்னென்னா வந்து நமக்கு Simple lower tract infection, urinary இன்ஃபெக்ஷனோட வரும். இப்படி வர யூரினரி இன்ஃபெக்ஷன் டயபெட்டிஸில் என்ன ஸ்பெஷாலிட்டினா அவங்களுக்கு வர்றது ஏசிம்டமேட்டிக்காக இருக்கும். ஏசிம்டமேட்டிக் இன்ஃபெக்ஷன், ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷன் வரும், க்ரானிக் இன்ஃபெக்ஷன், திருப்பி திருப்பி யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும். திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் வர்றதுனால அவங்களுக்கு அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இதை தவிர திருப்பி திருப்பி யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுனால kidney க்கு பரவி அது வந்து kidney இன்ஃபெக்ஷனாக மாறி kidney ஷட்டவுனாக போகும். திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் வர்றதுனால kidney யில் ஸ்டோன் உற்பத்தி ஆகும். இதெல்லாம் வந்து திருப்பி யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதோட காம்ப்ளிகேஷன். இது எல்லாத்த விட முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னா, அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸு kidney யில் நாளடைவில் kidney ஃபங்க்ஷன் ஃபெயிலியர் ஆகும். அது இதனுடைய ஏர்லியஸ்ட் வார்னிங் வந்து கால் வீங்கிறது. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு கால் வீங்கினா kidney ப்ராப்ளம் ஆரம்பம், ப்ரோட்டீன் லீக் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இந்த ப்ரோட்டீன் லீக் ஆகிறது first stage. Second stage urea creatinine ஏறுறது. லாஸ்ட்டு ஸ்டேஜ் நமக்கு டயாலிசிஸ் போயிடும். அந்த ஒரு ஏர்லியஸ்ட் வார்னிங் வந்து கால் வீக்கம் வர்றது. கால் வீக்கம் வர்றதுக்கு 3-4 காரணங்கள் இருந்தாலும் எந்த சர்க்கரை நோயாளிக்கு கால் வீக்கம் வந்தாலும், ரெண்டு கால்லையும் வீக்கம் வந்தாலும் அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. நான் இல்லை டாக்டர் ஒன்றும் இல்லை, ரொம்ப தூரம் நடந்தால் காரில் வரும், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணால் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேட்குறது வந்து உங்கள் கூட நம்ம ஒரு பஸ்ஸில் 40 பேர் வர்றாங்க, எல்லாருக்குமா வீங்குது, டிரைவர் கண்டக்டர் போயிட்டு போயிட்டு தான் வர்றாங்க, அவங்களுக்கு வீங்குது உங்களுக்கு ஏன் வீங்குது, அப்போ நமக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் கால் வீக்கத்தை எப்பவுமே அலட்சியம் பண்ணக்கூடாது. கால் வீங்குதுன்னா ஹார்ட் ப்ராப்ளமா, kidney ப்ராப்ளமா, லிவர் ப்ராப்ளமா, இல்லை நமக்கு வந்து ஹைப்போப்ரோட்டீமியா என்னன்னு நம்ம பார்க்கணும். இந்த கால் வீக்கம் ஒரு வார்னிங். ரெண்டாவது, சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப வருஷமாக சாப்பிட்ருக்கிற சுகர் மாத்திரை, ரொம்ப வருஷமாக போட்டுருக்கிற சேம் இன்சுலின் டோஸ், அதே டயட்டில் இருக்கிறப்போ திருப்பி திருப்பி லோ சுகர் வர்றது, திருப்பி திருப்பி லோ சுகர் வர்றது kidney ஃபங்க்ஷன் ஃபெயில் ஆகுதுங்கிற ஒரு வார்னிங். ஸோ லோ சுகர் வர்றதுக்கு ரொம்ப சர்வசாதாரணமான காரணம் மாத்திரை ஓவர் டோஸாக இருக்கலாம். சில நேரங்களில் சாப்பாடு சாப்பிடாம மாத்திரை போடுறது, இன்சுலின் டோஸ், இதெல்லாம் வந்து லோ சுகருக்கு காரணமாக இருந்தாலும் kidney அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ரொம்ப வருஷமாக சாப்பிட்ருந்த அதே மெடிசனுக்கு லோ சுகர் வருது அப்படின்னா kidney ப்ராப்ளம் வருதுன்னு அர்த்தம். இதை தவிர வந்து அவங்களுக்கு வந்து கண்ணும் kidney யும் அண்ணன் தம்பி மாதிரி, நீ முன்னால் போ நான் பின்னால் வா அப்படிங்கிற மாதிரி. கண்ணில் வந்து ரெட்டினோபதின்னு சொல்லுவோம். கண்ணில் வந்து ரெட்டினோபதிங்கிறது உள்ள இந்த பார்வையை பர்சீவ் பண்ணுற retina, far behind the eyes, last segment இருக்குது, போஸ்டிவ் செக்மெண்ட் அது ஐ, அங்கே தான் வந்து ஒளியை வந்து கிரகிக்கிற நர்வ்ஸ் எல்லாம் இருக்குது, ரெட்டினாங்கிறத சொல்கிறோம். அது வந்து பாதிப்பு வந்துன்னா ரெட்டினோபதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதினா வந்து மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ், சின்ன சின்ன வெசல்ஸ் அதிகமாக உள்ளதை பாதிக்கிறது ரெட்டினா. அதே மாதிரி kidney யில் தான் வந்து சின்ன சின்ன வெசல்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் ரெட்டினோபதி வந்ததுன்னா நம்ம ஐ டாக்டர் வந்து இல்லை ரெட்டினோபதி வந்துடுது நீ லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் உடனே அவங்க லேசர் ட்ரீட்மெண்ட்டை பண்ணிவிட்டு உடனே ஓடி வர வேண்டியது kidney டாக்டர். ஏன்னா அங்கே வந்ததுன்னா இங்கே வரும், இப்போ இல்லைன்னா உடனே சேர்ந்து வரும், இல்லைன்னா கொஞ்சம் பின்னால் வரும். அதனால் எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் நம்ம ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை, குறிப்பாக 5 வருஷம் 10 வருஷம் ஆச்சுன்னா ஆண்டுக்கு ஒரு முறை kidney சரியாக இருக்கா, ஐஸ் சரியாக இருக்கா, அது மாதிரி ஹார்ட் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து டயபெட்டிக் நெஃப்ரோபதி. இதையெல்லாம் தவிர்த்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு அக்யூட் kidney ஷட் டவுன் வரும். அக்யூட் kidney ஷட் டவுன்னா நம்ம ஊரில் வர திடீர் பஸ் ஸ்ட்ரைக், ஆட்டோ ஸ்ட்ரைக் மாதிரி தான். திடீர்னு வந்து தூங்கி எந்திரிச்சு பாத்ரூம் போகிறோம், யூரினே வரலன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப பயமாக இருக்கும். அப்போ யோசிச்சோம்னா தான் தெரியும், ஓ நேற்று நான் தூங்க போகிறதுக்கு முன்னால் இது தலைவலின்னு சொல்லி வழியில் ஒரு மருந்து கடையில் வாங்கி ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம் இல்லையா, அதுதான் காரணமாக இருக்கும். சரி, இது தலைவலி இடுப்பு வலின்னு போய் சொல்லுவோம். அவர் அவசரமாக அவர் வந்து மருந்து கடைக்காரருக்கு மருந்து விற்றா போதும்னு ஒரு பெயின் கில்லர் எடுத்து கொடுத்துருப்பாரு. அந்த பெயின் கில்லர் வந்து நீங்கள் சாப்பிட்டு தூங்கியிருப்பீங்க, பெயின் போயிடும், காலையில் யூரினும் வராது. So the especially elderly patients, diabetic patients இவங்கெல்லாம் வந்து ஸோ கால் எல்லா பெயின் கில்லரும் அப்படி இல்லை, சில பெரும்பாலான பெயின் கில்லர்ஸ் வந்து கிட்னிக்கு பேடாக இருக்கும், இல்லைன்னா லிவருக்கு பேடாக இருக்கும். இந்த பெயின் கில்லர் வந்து இந்த நான் steroidal anti inflammatory groups pain killer சாப்பிட்டாலும் நெக்ஸ்ட் டே ஷட் டவுன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு வயிற்றுப்போக்கு வாந்தி எடுத்தாலோ, போதுமான அளவு தண்ணி குடி சாப்பிடாமல் இருந்தாலோ, சிவியர் kidney இன்ஃபெக்ஷன் வந்தாலோ அக்யூட் ரீனல் ஷட் டவுன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அக்யூட் ரீனல் ஷட் டவுனுங்கிறது நமக்கு யூஸ்வலாக நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெக்கவர் ஆகலாம். இதெல்லாம் தெரியாமல் கிட்னியெல்லாம் வந்து slowly slowly over a period of few weeks, few months, few years time அது வந்து க்ரானிக்னு சொல்கிறோம். க்ரானிக்னா நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு, அக்யூட்னா தற்காலிக திடீர் செயலிழப்பு, ஃபியூ ஹவர்ஸ் டு ஃபியூ டேஸில் வர்றது. இந்த க்ரானிக் kidney ஃபெயிலியர் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் டயபெட்டிஸ். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு க்ரானிக் kidney ஃபெயிலியர் வந்ததுன்னா அது வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். நமக்கு அட்வான்ஸ் ஸ்டேஜுக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு குணப்படுத்த முடியலைனாலும் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அந்த க்ரானிக் kidney ஃபெயிலியர் வர்றதும் வாய்ப்பு அதிகம். அதை வந்து diabetic nephropathy, end stage kidney ஃபெயிலியர்னு சொல்கிறோம். அந்த மாதிரி க்ரானிக் kidney ஃபெயிலியர் வந்தவங்களுக்கு லைஃப் லாங் டயாலிசிஸ் இல்லைன்னா kidney டிரான்ஸ்பிளான்ட் போக வேண்டி வரலாம். இதெல்லாம் தவிர kidney நல்லா இருக்குது, யூரின் நல்லா இருக்குது, சில பேஷண்ட்ஸுக்கு திருப்பி திருப்பி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு காரணம் டயபெட்டிக் சிஸ்டோபதின்னு சொல்லுவோம். நம்ம இதாக நகைச்சுவையாக சொல்கிறது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு kidney அஃபெக்ட் ஆனால் நெஃப்ரோபதி, நர்வ்ஸ் அதிகமானா நியூரோபதி, ஹார்ட் அஃபெக்ட் ஆனால் கார்டியோபதி அப்படின்னு சொல்கிற மாதிரி இது வந்து டயபெட்டிக் சிஸ்டோபதி. சிஸ்டோனா சிஸ்டைட்டிஸ்னால் பிளாடர் இன்ஃபெக்ஷன் வர்றதுனால அவங்களுக்கு வந்து யூரின் வர சென்சேஷன் இருக்காது. யூரின் பிளாடர் ஃபில் ஆகிறதே தெரியாமல் ரொம்ப நேரம் அடக்கி வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் வரும். இதுதான் ஜென்ரலாக வர்ற டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வர்ற kidney காம்ப்ளிகேஷன். இந்த டயப்பர் யூசேஜ் வந்து நமக்கு எல்லாம் டிஸ்போசபிள் சாயில் ஆகி சோக்கானதை உடனே சேஞ்ச் பண்ணணும். ப்ரைவேட் பார்ட்ஸை க்ளீன் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி குழந்தைங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு especially female children, male children விட ஃபீமேல் சில்ட்ரனுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அதிகம் த்ரூ அவுட் ஒரு லைஃப் டைம். இந்த டயப்பர் சேஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு முறையும் யூரினரி பேசேஜ், எஸ்பெஷலி குழந்தைங்க மோஷன் போன ஒருபாடு மோஷன் போன ஏரியாவை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. யூஸ்வலாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு வர பாக்டீரியா வர்றதுக்கு சோர்ஸே வந்து இந்த மோஷனில் வர்ற பாக்டீரியா, அது வந்து ஏனஸ் சுற்றி இருக்கிற பாக்டீரியா பெரிய ஏனல் ரீஜன் சொல்லுவோம். ஏனஸை சுற்றி இருக்கிற பாக்டீரியா தான் வந்து யூரினரி பேசேஜுக்குள்ளே என்ட்ரு ஆகும். அதனால் வந்து ஒவ்வொரு முறையும் மோஷன் போகிறப்போ க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணுறதோட யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதை தடுக்கலாம். அதே மாதிரி டைம்லி ரிமூவல் ஆஃப் டயப்பர்ஸ். இந்த ஒரு தடவை சோக்காச்சுன்னா தூக்கி போட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த டயப்பரை போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அடல்ட்டுக்கும் பொருந்தும், எல்டர்ஸுக்கும் பொருந்தும், சில்ட்ரனுக்கும் பொருந்தும். இந்த சிறுநீர் பாதையில் கல்லுங்கிறது ரொம்ப நம்ம ஊரில் ரொம்ப காமனாக வரக்கூடிய ப்ராப்ளம். சிறுநீர் பாதையில் கல் வருதுன்னா வந்து நம்ம ஜென்ரலாக நம்ம சொல்கிறது அந்த கிட்னிக்குள்ளே வரலாம், யூரின் டியூப்பில் வரலாம், யூரின் பிளாடரில் வரலாம். இருக்கிற இடத்த பொறுத்து, இருக்கிற சைஸை பொறுத்து கல் வந்து சிம்டமேட்டிக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஏசிம்டமேட்டிக்காகவும் இருக்கலாம். கல் இருக்கிறதே தெரியாமல் வேறு எதுக்காக நம்ம ஸ்கேன் பண்ண போவோம். உடனே ஸ்கேன் டாக்டர் யூரின் டியூப்பில் கல் இருக்குன்னு சொல்லுவார். இந்த கல் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா, உடம்புலேயே உற்பத்தி ஆகிற கல் நம்பர் 1, நம்பர் 2 வெளியிருந்து வர்ற கல். உடம்புலேயே உற்பத்தி ஆகிற கல் அப்படின்னா நமக்கு ஜெனட்டிக் ரீசன்ஸ் பை பர்த், நமக்கு இந்த யூரிக் ஆசிட் ஹேண்டில் பண்ண முடியாமல் எக்ஸஸ் ஆக்சலேட், இந்த மாதிரி வேறு ஒரு மல்டிபிள் ஜெனட்டிக் காசஸ் இருக்குது. பிறவியிலே வர குடும்ப கல் பல குடும்பத்தில் பலருக்கு வரும். அது இது வெளியிருந்து வர்ற கல்லுன்னா நம்ம போதுமான அளவு தண்ணி குடிக்காதது, அதை தவிர அளவுக்கு அதிகமாக வந்து சில உணவுகளை சாப்பிட்றது, அதிகமாக நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது, லிக்கர் ட்ரிங்க் பண்ணுறவங்களுக்கு பழக்கம் உள்ளவங்களுக்கு, இதை தவிர வந்து அளவுக்கு அதிகமாக ஒத்துக்கொள்ளாத உணவுகளை சாப்பிட்றது, நிறைய சாக்லேட் சாப்பிட்றவங்களுக்கு, நிறைய எஸ்பெஷலி இந்த பசலைக்கீரை சாப்பிட்றவங்களுக்கு ஆக்சலேட் stones வரும். இந்த மாதிரி ஓவர் டோஸ் ஆஃப் சட்டன், அது கால்சியம் ஸ்டோனா, ஆக்சலேட் ஸ்டோனா, யூரிக் ஆசிட் ஸ்டோனா, இன்ஃபெக்ஷன் ஸ்டோனாங்கிறது அந்த ரீசனை பொறுத்து. திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் ஆனாலும் ஸ்டோன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டோனுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு முறை கல் வந்துடுது, ஒரு இல்லை ஸ்கேன் பார்த்தோம், ஒரு சின்ன கல் இருக்குன்னாரு, அது ஒன்றும் இல்லை, தானாக சரியாக போகுதுன்னு விட்டுட்டோம், சரியாயிடுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு முறை கல் வந்தவங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே கல் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறை கல் வந்தாலும் நம்ம ஏன் கல் வந்தது, இது வெளியிருந்து வந்ததா, உடம்புலேயே வந்ததா, என்ன வகையான கல் வந்தது, சாப்பாட்டில் மிஸ்டேக்கா, தண்ணி குடிக்கிறது போதலையா, இல்லை ஃபேமிலியிலே வர்ற ஸ்டோனா அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்த்துக்கணும். இதை தான் நாங்கள் வந்து ஸ்டோன் ஒர்க்கப்னு சொல்லுவோம். ஸோ ஸ்டோன் ஒர்க்கப் பண்ணிக்கலன்னா 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே கல் திருப்பி திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல் திருப்பி திருப்பி வருதுன்னா என்ன ப்ராப்ளம்னா, திருப்பி திருப்பி கல் வர்றவங்களுக்கு அவங்களுக்கு kidney டேமேஜ் ஆகி kidney ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கல் தானே அப்படின்னு நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாது. கல்லுங்கிறது பிற்காலத்தில் நம்ம தலையில் வந்து பெரிய சுமையாக பாறாங்கல்லாக விழுந்து நமக்கு லைஃபே ரிஸ்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கல் வந்ததை நம்ம எப்பவுமே அலட்சியம் பண்ணக்கூடாது. ஒரு முறை கல் வந்தவங்க 6 மாதத்துக்கு ஒரு முறை அட்லீஸ்ட் ஒவ்வொரு ஆண்டு மாதம் ஒரு முழு உடல் பரிசோதனை செய்துக்கணும். தண்ணி நிறையா குடிக்கணும். அந்த டாக்டர் சொன்னபடி அந்த டயட்ரி ரெஸ்ட்ரிக்ஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலைன்னா திருப்பி திருப்பி கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சின்ன சைஸான கல்லாக இருந்தால் நமக்கு சாதாரணமாக தண்ணி குடிக்கிற போதும், சில சிம்பிள் மெடிசன்ஸ்லேயே வந்து கல் வெளியே வந்துடும். அது குறிப்பாக நாங்கள் சொல்கிறது இந்த கல்லோட ப்ராப்ளமே சைஸ் ஆஃப் the கல் அண்ட் சைட் ஆஃப் the கல். சைஸ் வந்து 8 மில்லிமீட்டர் அண்ட் அபோவ் இருந்தால் வந்து கண்டிப்பாக இன்டர்வென்ஷன்ஸ் தேவைப்படும். Up to 8 millimetre, 6 to 8 millimetre, சில நேரங்களில் 6 வரைக்கும் தானாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூரினரி பேசேஜில் இருக்கிற கல், யூரின் டியூப்பில் இருக்கிற கல், kidney யில் சூப்பர்ஃபிஷியலாக இருக்கிற கல்லெல்லாம் வந்து சாதாரணமாக தானாகவே வெளியே வந்துடும். இப்போ கண்ணில் ஒரு தூசி விழுந்துன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மள அறியாமல் கண்ணை சிமிட்டுறோம், கண்ணை தேய்க்கிறோம். அப்போ கண்ணீர் சுரக்கும், இன்னும் அந்த டஸ்ட் வந்து வெளியே தள்ளிட்டு வந்துடும். இதே போல் தான் வந்து பாடியில் கல் ஃபார்ம் ஆகிறப்போ நேச்சரே வந்து அந்த கல்லை வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணி நிறைய யூரினை புஷ் பண்ணி அந்த கல்லை நகர்த்தி கொண்டு வந்துடும். இது வந்து வர்ற கல் வந்து வெர்டிக்கலாக வந்தால் வெளியே வந்துடும், குறுக்க விழுந்துட்டா அடைச்சிக்கும். பெரிய கல்லாக இருந்தால் வெளியே வராது. ஸோ வந்து அப் டு 6 mm stones வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா போதும். 6 to 8 sometimes வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8 அண்ட் அபோவ் இருந்தால் நம்ம இன்டர்வென்ஷன்ஸ் பண்ண வேண்டி வரும். இன்டர்வென்ஷன்ஸ்னால் யூஸ்வலாக it is done by urologist. அவங்க வந்து கல் வந்து kidney க்குள்ளே இருந்ததுன்னா பங்க்சர் பண்ணி கீ ஹோல் சர்ஜரி பண்ணி எடுப்பாங்க. இல்லைன்னா வந்து லித்தோட்ரிப்சின்னு சொல்லி ஹைடோஸ் ESWLன்னு சொல்லுவோம். ஹைடோஸ் சவுண்ட் ஃப்ரீக்குவன்சி வச்சு கல்லை வந்து உடைச்சி பொடி பொடி ஆக்கி எடுத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாக் பீஸை வச்சு அந்த மிஷினுக்கு கீழே வச்சோம்னா அது டஸ்ட் பவுடர் மாதிரி உடஞ்சிரும். இது வந்து எக்ஸ்ட்ரா கார்போரியல் ஷாக் வேவ் லித்தோட்ரிப்சின்னு சொல்லுவோம். சில நேரங்கள்லாம் ஓப்பன் பண்ணி கல்லை எடுக்க வேண்டி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வர்றதுக்கு சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் வரும். நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது, கல் வந்ததுன்னா நமக்கு திருப்பி திருப்பி வர்றதுக்கு ரிஸ்க் இருக்குது. அதுக்கு நம்ம பெயின் இல்லைன்னா நம்ம ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்காவது அல்ட்ராசவுண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். டாக்டர் சொன்ன டயட் ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.